கொஞ்சமா நீர்த்தன்மை வத்துது. சரியா நீர் குடிச்சு நல்லா அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க நல்லாவே இருப்பாங்க ஜம்முன்னு. சரியா? அதனால நீரை வந்து மதிங்க, நீரை போற்றுங்க. நீரை தொடும் போதும் சரி, குடிக்கும் போதும் சரி, குளிக்கும் போதும் சரி, உனக்கு நான் அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. நான்லாம் இன்னைக்கு நாலு ஐம்பதுன்னு அஞ்சுக்குள்ளார இருக்கும் அந்த அந்த நேரம். சந்தனம் தொளிச்சு அந்த இடத்துல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பூ போட்டு பத்தி காமிச்சு சாம்பிராணி காமிச்சு விழுந்து வணங்கி முப்பத்தஞ்சு வருஷம் இன்னைக்கு வரைக்கும் எண்பத்தொம்போதுக்கும் எவ்வளோ நாள் முப்பத்தைந்து ஆண்டுகளா நான் என் தாயின் மார்பகத்துல, எங்க அம்மா சொல்லுவாங்க, மார்பகத்துல நான் பால் குடிச்ச வருஷம் ரெண்டு. ஆனா இன்னைக்கு என்னோட போர்வெல் எனக்கு கொடுத்துருக்கிற பாலோட அளவு முப்பத்தைந்து ஆண்டுகள் எனக்கு அது தனது மார்ப பூமித்தாய் தனது மார்பகத்துல இருந்து முப்பத்தைந்து ஆண்டுகளா பால் கொடுத்துக்கிட்டு இருக்கா, நீர் கொடுத்துக்கிட்டு இருக்கான்றதான அர்த்தம். அப்ப அம்மாவோட எத்தனை மடங்கு பூமியும் நீரும் இல்லையா? நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பஞ்சபூத சக்தி தான் சர்வ வல்லமை கொண்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் நமக்கு ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புல அதுதான் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த நீரை வந்து நம்ம வணங்க ஆரம்பிக்கணும். அது மாதிரி பூஜை அறையில இப்ப இன்னைக்கு கலச